Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கன்னியர். கோவில்பட்டியில் அனைத்திந்திய தமிழ் சங்கம் சார்பில் மகாகவி பாரதி 143வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ நூல் வெளியிட்டு 143 கலைஞர்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கினார். சென்னை அனைத்திந்திய தமிழ் சங்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் மகாகவி பாரதி 143வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு 143 கவிஞர்கள் மற்றும் கவிதை தொகை நூல் வெளியீட்டு மற்றும் சான்றிதழ் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் அனைத்திந்திய தமிழ் சங்கத்தின் தலைவர் ஆவடிக்குமார் தலைமையில் தென்மண்டல தலைவர் முருக சரஸ்வதி வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி எண்ணுவது உயர்வு நூல் வெளியிட்டு விருதுகள் வழங்கினார். பல்வேறு துறை சார்ந்த ஆளுமைகளுக்கு விருது வழங்கி விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வேளாண் விஞ்ஞானி பொன்சாமி நாயக்கர், மருத்துவர் சீனிவாசன், பூவேஸ்வரி, தொழிலதிபர்கள் ராஜமாணிக்கம், பாபு, திருவள்ளூர் மன்ற தலைவர் கருத்தப்பாண்டி, செயலாளர் நம் சீனிவாசன், தமிழரசன், வழக்கறிஞர் ஜெயஸ்ரீ கிறிஸ்டோபர் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கிய முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சான்றிதழ்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த கோயில்பட்டி மக்களுக்கு எது தேவை என்பதை உணர்ந்து ஆற்றுகின்ற பணி, அந்த பணிதான் இன்றைக்கு இவ்வளவு பெருமக்களை நம்மோடு இணைத்திருக்கிறது. அதற்காக அவருக்கு நான் நன்றி தெரிவித்து.
அப்படி சேர்ந்து வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
நிறுவனரும் பொற்கை பாண்டியன் ஐயா அவர்கள் நம் அமைச்சர் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு நாம் சிறப்பு விருந்தினராக இன்று நூல் வெளியிட வந்திருக்கும் ஐயா அவர்களுக்கு
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கிட்ட இருந்து விருதை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இதுவரை அவங்க வந்து பொறுமையா இருந்தாங்க. இப்பொழுது அந்தந்த இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த இலக்கியம் சார்ந்த
அனைத்து இந்திய தமிழ் சங்கத்தினுடைய சார்பில் தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள்லாம் இந்த நிகழ்ச்சி நடப்பது பெரிதல்ல. அந்த நிகழ்ச்சி நடக்கின்ற இடத்துல அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு மாமணி அன்பு சகோதரர் ஆவடி குமாரண்ணன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இந்த கரிசல்காட்டு மண்ணிலே தான் புரட்சி கவிஞர் bharathiyar முதல் முழக்கமிட்ட மாவீரர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், மாமன்னன் பூலித்தேவன், அவர்களுக்கு படைத்தலைவர்களாக இருந்த வீரன் வெள்ளையத்தேவன், வீரன் சுந்தரலிங்கம் அவர்கள், செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படுகின்ற கப்பலோட்டிய தமிழர் வஉசி பிறந்த மண், வீரன் அழகுமுத்து பிறந்த மண், சீறாப்புராணம் இயற்றிய உமறுப்புலவர் இயற்றி வாழ்ந்த மண், அங்கே தமிழுக்கு பெருமை சேர்த்த வீரமாமுனிவர் உலகிய மண், இன்னும் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம்.
தமிழ் தாரகை சுமந்தினா அவர்களுக்கு
மேரி ஜெசிமா சுமதி கோவில்பட்டி மேடை கிடைக்கிறோம். அடுத்ததாக மகராசி அவர்களை அவை விருது பெறுவதற்கு மேடை பெற மேடை கிடைக்கிறோம். தமிழ் திறன் தலைவர் கவிமாமணி.
நான் தரலையா?
அடுத்ததாக அவை கிடைக்கிறோம். அடுத்ததாக அவை விருது.
கடந்த 15 வருஷம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக தொழிலதிபர் வழிகாட்டியாக இருந்து ஒரு சமுதாய சிந்தனைக்குரிய நமது தொழிலதிபர் ரவிமாணிக்கம் சார் வந்து எல்லாருக்குமே அந்த அவங்க
அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி,
கிறிஸ்டோபர் அவர்களுக்கு மகாகவி பாரதி விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தமிழ் திரை பேராசிரியர் தமிழ் செம்மல் கருத்தப்பாண்டி அவர்களுக்கு மகாகவி பாரதி
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க அண்ணாச்சி, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
வருகை சிறப்பித்து முன்னாடி வந்திருங்க ஐயா. கருங்கல் கண்ணன் மேடம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணாச்சி.
பாரதி பல்வேறு ஆளுமை திறன் கொண்டவர். அதனால் பல்வேறு